Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சென்னையில் வார்டு எல்லை பிரச்சனையால் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துரைசாமி ரயில்வே சுரங்கப்பாதை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரம்.
ஹலோ, வணக்கம் பிரகாஷ். சென்னை தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துரைசாமி ரயில்வே சுரங்கப்பாதையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றனர். தியாகராய நகரில் இருந்து அசோக் நகர், கே கே நகர், மேற்கு மாம்பலம், கோடம்பாக்கம் செல்வதற்காக வாகன ஓட்டிகள் இந்த சுரங்கப்பாதையை பயன்படுத்தி வருகிறார்கள். எப்போதெல்லாம் மழை பெய்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த சுரங்கப்பாதை பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியை அடைந்திருக்கிறார்கள். கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர்மழை காரணமாக இந்த சுரங்கப்பாதை சாலை முழுவதுமே குண்டும் குழியுமாக தான் காட்சியளித்து வருகிறது. சுரங்கப்பாதையின் இருபுறத்தில் உள்ள சாலைகள் குண்டும் குழியும் இல்லாத இடங்களே நம்மால் பார்க்க முடியாத ஒரு அவல நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. காலை மற்றும் மாலை வேளைகளில் பணிக்கு செல்பவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அனைவரும் இந்த சுரங்கப்பாதையை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த இந்த சுரங்கப்பாதையில் இருக்கக்கூடிய பள்ளத்தினால் விபத்துக்கள் ஏற்படுவது தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அப்பகுதியை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த சுரங்கப்பாதை சீரமைக்க அதற்கான பணிகளை யார் மேற்கொள்வார்கள் என என்பது ஒரு வார்டு பிரச்சனையாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தியாகராய நகரில் இருந்து வரும் நூத்தி முப்பத்தி மூணாவது வார்டு மேற்கு மாம்பலத்தில் இருந்து வரும்போது நூத்தி முப்பத்தி நான்காவது வார்டு இந்த சுரங்கப்பாதையின் எல்லை இருப்பதால் யார் இந்த சுரங்கப்பாதையை சரி செய்வது என்று கேள்வி எழுகிறது. இதன் காரணமாக கடந்த பல ஆண்டுகளாக இந்த சுரங்கப்பாதை என்பது சீரமைக்காமல் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த பகுதியில் சுரங்கப்பாதை குண்டும் குழியுமாக காணப்படுவதால் தற்போது வாகன ஓட்டிகள் பெரும் அச்சத்துடன் அபாயத்துடன் பயணிக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் இதற்கு பிறகாவது இந்த சுரங்கப்பாதையை சரி செய்து விபத்துக்கள் எதுவும் ஏற்படாதவாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக சுரங்கப்பாதையை சீரமைத்து தர வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.